சிதம்பரத்தினுடைய மனைவி அந்த NEET தேர்வு நளினி சிதம்பரம் அவர்கள் வாதாடிய அந்த தீர்ப்பை பெற்றதை பற்றி இதுவரை முதலமைச்சர் ஒரு வார்த்தை கூட வாய் திறக்கவில்லை. இதுவரை அதை பற்றி வாய் திறக்கவில்லை. ஆனால் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் சொல்லுகிறார், NEET தேர்வுல NEET தேர்வுல மரணமடைந்தவர்களுக்கெல்லாம் கொரோனா காலம் இருந்தது. கொரோனா காலத்திலே இ பாஸ் பெற்றுக் கொண்டுதான் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நிலை இருந்த பொழுதெல்லாம் இன்றைய துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் இ பாஸ் பெறாமல் கூட அந்த இறந்த மாணவர்களுடைய வீடுகளுக்கு சென்று ஆறுதல் கூறி வந்தார்கள் ஆறுதல் கூறி வந்தார்கள். ஆனால் இந்த NEET தேர்வுக்கு NEET தேர்வுக்கு அனிதா என்ற ஒரு மாணவியை வைத்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அந்த உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க தொடுக்க செய்தவர்கள் யார் என்பது அனைவருக்கும் தெரியும். அவர்களுக்கு நிதி உதவி செய்தது யார் என்பதும் தெரியும். ஒரு புறம் அனிதாவை வைத்து NEET தேர்வுக்கு விலக்கு வேண்டும் என்று வழக்கு போடுகிறார்கள். இன்னொரு புறம் ப சிதம்பரத்தினுடைய மனைவி நளினி சிதம்பரத்தை வைத்து NEET தேர்வு வேண்டும் என்று தூண்டிவிடுகிறார்கள். இதுதான் இந்த திமுக அரசினுடைய சாதனை என்பதை நீங்கள் மாணவ செல்வங்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அனிதா என்ற ஒரு மாணவி இறந்து விட்டார், NEET தேர்வில் வெற்றி பெற முடியவில்லை, மருத்துவம் படிக்க முடியவில்லை என்று தன் இன்னுயிரை மாய்த்துக் கொண்டார். அந்த அனிதாவினுடைய மரணத்தை வைத்து உலக அரசியல் செய்தது இந்த விடியா திமுக அரசு. அனிதாவுடைய மரணத்தை வைத்து வருடம் வருடக்கணக்கில் அரசியல் செய்து செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நான்கு ஆண்டுகள் முடிந்து விட்டது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் NEET தேர்வை ரத்து செய்வோம் என்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் தேர்தல் நேரத்தில் சொல்லுகிறார். அவருக்கு துணையாக இன்றைய துணை முதலமைச்சர் udhayanidhinstalin சொல்லுகிறார். அவருக்கு துணையாக சகோதரி, முதலமைச்சருடைய சகோதரி கனிமொழி சொல்லுகிறார். இந்த குடும்பமே ஊர் ஊராக சென்று திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் வேளை NEET NEET தேர்வை ரத்து செய்வோம் என்று பிரச்சாரம் செய்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார்கள். நான்கு ஆண்டுகள் முடிந்து விட்டது. நான்கு ஆண்டுகளை கடந்து விட்டது. நான்கு ஆண்டுகள் இரண்டு மாதம் முடிந்து விட்டது. ஆனால் இன்று வரை அந்த NEET தேர்வை பற்றி கேட்டால் ரகசியம் தெரியும் என்று சொன்னார். udhayanidhi சொல்லுகிறார், NEET தேர்வுக்கு விலக்கு பெறுவது என்பது என்பது பற்றி ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று சொன்னார். அந்த ரகசியம் என்னவென்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் கேட்கிறார். ரகசியம் என்று சொன்னால் ஒரு இடத்திலே சொன்னார், ஒரு வருடத்திற்கு முன்னர் ஒரு இடத்திலே ரகசியம் என்ன சொல்வார் என்று நானெல்லாம் கூட எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கும்மி அடிச்ச ரகசியம். எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டணி கூட்டா சேர்ந்து கோரிக்கை வைக்கிறத ரகசியமா? இந்த ரகசியத்தை இதுவரை சொல்லாமல் இருந்தார். அந்த ரகசியம் என்ன என்று இப்பொழுது தெரிந்து விட்டது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதின இருபத்தி நாலுல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போது சொல்லுகிறார்கள், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் NEET தேர்வை நாங்கள் ரத்து செய்திருப்போம் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் கேட்கிறோம், தேர்தல் நேரத்தில் தேர்தல் நேரத்தில் மாணவர்களுக்கு வாக்களிக்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் பொழுது இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நாங்கள் NEET தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்களா? ஏன்னா ஏனென்றால் இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததே பொய்யை மட்டும் நம்பித்தான். பொய்யை சொல்லியே ஆட்சிக்கு வந்த விடியா திமுக அரசு இப்பொழுதும் இன்று வரை மாணவ சமுதாயத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. நான்கு ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகள் இதுவரை ஒரு மருத்துவ கல்லூரி கூட கொண்டு வர கையாலாகாத ஒரு முதலமைச்சர் இன்று வாய்கிழிய NEET தேர்வை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். NEET தேர்வு வந்துவிட்டது. ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மாணவர்களுடைய மருத்துவம் படிப்பு கனவு வீணாக கூடாது என்று சொல்லி அப்பொழுது நானும் அந்த அமைச்சரவையில் இருந்தேன். அமைச்சரவை அமைச்சரவை கூட்டம் நடக்கிறது. அமைச்சரவை கூட்டத்தில் அந்த edapadiyar சொல்லுகிறார், கிராமப்புறத்தில் அரசு பள்ளியில அரசு உதவி பெறும் பள்ளியில பயிலக்கூடிய மாணவர்களுடைய மருத்துவம் கனவை நினைவாக்க வேண்டும் என்று சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ சீட்டுகளில ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீடை கொண்டு வந்து சரித்திர சாதனை படைத்தவர் edapadiyar. எந்த மாநிலத்திலும் இல்லை. இதற்கு முன்னர் நுழைவுத் தேர்வு இருந்த பொழுது வருடத்திற்கு வெறும் ஆறு பேர் மருத்துவம் படித்தார்கள். இன்று வருடத்திற்கு அறுநூறு மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறார்கள் என்று சொன்னால் அது அன்னை தமிழகம், புரட்சி தலைவி அம்மாவின் edapadiyar ஆட்சியில் இருந்த தமிழகத்தில் ஆட்சி காலத்தில் நடந்த சரித்திர சாதனை என்பதையெல்லாம் மாணவ செல்வங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பதினெட்டு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தது மட்டுமல்ல, வருடத்திற்கு அறுநூறு மாணவர்கள் அறுநூறு மாணவர்கள் மருத்துவம் பயில்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு சொந்தக்காரர் அண்ணன் edapadiyar. அது மட்டுமல்ல, அவருடைய கல்லூரி கட்டணத்தையும் அரசே ஏற்கும் என்று ஒரு உத்தரவை விட்டவர் புரட்சி புரட்சி தமிழர் edapadiyar என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.
விடிய அரசே,
விடிய அரசே, ஸ்டாலின் அரசே,
விடிய அரசே, விடிய அரசே, ஸ்டாலின் அரசே,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
காணவில்லை, காணவில்லை, கனிமொழியை காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை, கனிமொழியை காணவில்லை.
என்ன ஆச்சு?
ஒரு கோடி கையெழுத்து நாடகம் என்ன ஆட்சி?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அனைத்து கட்சி கூட்ட நாடகங்களை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அனைத்து கட்சி கூட்ட நாடகங்களை கண்டிக்கிறோம். பதவி விலகு ஸ்டாலினே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலினே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.